Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ரோட் சைடு போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல நொங்கு சர்பத் விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம நொங்கு சர்பத் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அவங்க நொங்கு சர்பத் எப்படி போட்டாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம், பாருங்கள். அவங்க நொங்கு வந்து நல்லா இளம் நொங்கு பார்த்து எடுத்து கட் பண்ணாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிறதுலேயே அந்த நொங்கு இருக்குது, அதை வந்து ஃபஸ்ட்டு இலக்கி எடுத்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் போடுற ஆப்பை தான், அந்த ஆப்பையில் வந்து திருப்பி வச்சுட்டு அதில் அழகாக இலக்கி எடுக்கிறாங்க. அது வந்து ஃபுல்லாக இருக்கிற அந்த நொங்கு இந்த சதைப்பகுதி எல்லாமே அழகாக சூப்பராக வருது. ரொம்ப முத்துன நொங்கு இல்லை, இளம் இளம் ஸ்டேஜ் தான். அழகாக நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்குது. நொங்கு யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம். அதெல்லாம் இலக்கி போட்டாச்சு. இனி இன்னும் ஒரு நொங்கு எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு நொங்கு சர்பத்துக்கு ரெண்டு நொங்குல இருக்க அந்த சதை பகுதியெல்லாம் எடுக்கிறாங்க. நாங்கள் கேட்டோன்னே ஒரு ரெண்டெண்ணம் உடச்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த கரண்டி வச்சு குத்துனாங்க அந்த நொங்கையெல்லாம். அடுத்தது அப்படியே கிளாஸில் எடுத்து வைக்கிறாங்க. வச்சுட்டு நமக்கு வந்து சர்பத் ஊற்றி கொடுப்பாங்க. சர்பத் நமக்கு நிறைய வேணும்னா நிறைய ஊற்றிக்கலாம், கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம்னு சொல்லியாச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றி கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் போதும்னு சொன்னேன். அப்படியே ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொடுத்துருவாங்க ஒரு ஸ்பூன் போட்டு. அதுக்கப்புறமா இங்கே வந்து பனங்கிழங்கும் விற்கிறதுக்கு வச்சுருக்காங்க. நம்ம நொங்கு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள், ரொம்ப சத்தான பொருளும் கூட. பனை மரத்துலேருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே நமக்கு ரொம்ப சத்தான பொருள் தான். ஸோ அக்கானி, நொங்கு, பனங்கிழங்கு, அப்புறம் அதுலேருந்து அக்கானிலேருந்து நம்ம கருப்பட்டி ரெடி பண்ணுறது எல்லாமே ரொம்ப சத்தானது தான். நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நீங்களும் எங்கேயாச்சும் போனீங்களா இந்த மாதிரி நொங்கு சர்பத் கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடாம இருக்காதீங்க, கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சூப்பராக இருந்துச்சு. Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை.